ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம வானதூதர்கள் இவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வானதூதர்கள் அப்படின்னாலே புனித மிக்கேல், கேப்ரியல், ரஃபேல் இந்த 3 தூதர்களை பற்றி அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அதனை தாண்டி நவ விலாச வானதூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 குழுக்கள் இருக்காங்க. அவங்கள பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கிறிஸ்தவத்துல வந்துட்டு நவ விலாச வானதூதர்கள் அப்படிங்கிறவங்களை என்ன அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா, தூய அரூபிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பொதுவா இந்த வானதூதர்கள் வந்து கடவுளை சுற்றி சூழ்ந்து நின்று அவருக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாகவும், அது மட்டும் இல்லாம உடல் அற்றவர்களாகவும் காணப்படுவாங்க. சரி, அந்த 9 குழுக்கள்ல இருக்கக்கூடிய இந்த வானதூதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, 3 வட்டங்களாக பிரிக்கப்பட்டிருப்பாங்க. முதல் வட்டத்துல 3 பிரிவுகளாக இருப்பாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்கலாம். முதலாவது பத்தி சுவாலகர் அல்லது செராபீன்கள். இந்த வானதூதர்கள் வந்து கடவுளாகிய ஆண்டவரினுடைய அரியணையை வந்து முழுவதுமாக சூழ்ந்து நிற்பாங்களாம். இந்த வானதூதர்களுக்கு வந்துட்டு 6 ரெக்கைகள் இருக்குங்க. முதல் 2 ரெக்கைகளால தங்களுடைய முகத்தை மூடிக்கொள்வாங்க. மற்ற 2 ரெக்கைகளால தங்களுடைய கால்களை மூடி மறைச்சு கொள்வாங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த 2 ரெக்கைகளால தான் பறப்பாங்களாம். இந்த செராபீன்கள் என்ன வார்த்தைகளை சொல்லி கடவுளை புகழ்ந்து ஏற்றுவாங்க அப்படின்னா, படைகளின் ஆண்டவர் தூயவர் தூயவர், மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளன அப்படின்னு சொல்லி ஓயாமல் சொல்லிக் கொண்டே இருப்பாங்களாம். செராபீன்கள் அப்படின்னா எரிந்து சுடரொளி வீசுவார் அப்படிங்கிறது அதனுடைய பொருளுங்க. இந்த செராபீன்கள் வந்து கடவுளின் மீது இருக்கக்கூடிய அன்பாலும் ஆர்வத்தினாலும் எரிந்து பற்றி கொண்டே இருப்பாங்களாம். அதனாலதான் இந்த செராபீன்களை வந்து எரிந்து சுடரொளி வீசுபவர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இரண்டாவது குழுக்கள்ல இருக்கக்கூடிய இந்த வானதூதர்கள் வந்து நாத கிருத்தியர் அல்லது கெருபுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த வானதூதர்கள் ஆண்டவராகிய கடவுளினுடைய அரியணையினுடைய 4 திசைகள்லையும் நிற்பாங்களாம். இவங்க பாக்குறதுக்கு 4 உயிரினங்களுடைய முக அமைப்புல காணப்படுவாங்களாம். எந்த மாதிரியான முக அமைப்புல இருப்பாங்க அப்படின்னா, முதலாவது வந்து சிங்கம் போன்றும், இரண்டாவது இளங்காளை போன்றும், மூன்றாவது மனித தோற்றத்திலையும், நான்காவது பறக்கக்கூடிய கழுகு தோற்றத்திலையும் காணப்படுவாங்களாம். இந்த உயிர்களுக்கு வந்துட்டு உள்புறமும் வெளிப்புறமும் 6 கண்கள் நிறைந்த சிறகுகள் இருக்குமா. இந்த வானதூதர்கள் என்ன சொல்லி கடவுளை புகழ்ந்து பாடிக்கொண்டிருப்பாங்க அப்படின்னா, தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கின்றவரும் இவரே அப்படின்னு சொல்லி அல்லும் பகலும் இடையறாது பாடிக்கொண்டே இருப்பாங்களாம். மூன்றாவது குழுக்குள்ள இருக்கக்கூடிய வானதூதர்களை வந்து பத்திராசனர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த வானதூதர்கள் வந்து கடவுள் இருக்கக்கூடிய அதே அரியணையில அமர்ந்து கடவுளின் நீதிக்கும் ஆட்சி உரிமைக்கும் அடையாளமாக திகழக்கூடியவர்களாக காணப்படுவாங்களாம். இந்த வானதூதர்கள் முகங்குப்புற விழுந்து கடவுளை வணங்கி கொண்டே இருப்பாங்களாம். இந்த வானதூதர்கள் பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு வளையத்துல வந்து பல கண்கள் சுற்றி இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறமா அது வந்து ஒரு நெருப்பு சக்கரம் மாதிரியும் காணப்படுமா. சரி, இப்ப வந்து முதல் வட்டத்துல இருக்கக்கூடிய வானதூதர்கள் வந்து 3 குழுக்களாக இருப்பாங்க. அவங்க வந்து கடவுளை போற்றி புகழ்ந்து வணங்குபவர்களாக இருப்பாங்கன்னு பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது இரண்டாவது வட்டத்துல இருக்கக்கூடிய வானதூதர்கள். இவங்களும் ஒரு 3 குழுக்களாக தான் பிரிந்து காணப்படுவாங்க.
இரண்டாவது வட்டத்துல இருக்கக்கூடிய இந்த வானதூதர்கள் வந்து விண்ணக பணிகளை கவனிப்போராக இருக்காங்களாம். இந்த வட்டத்துல முதலாவது ஞானாதிக்கர் அப்படிங்கிற வானதூதர் இருப்பாங்களாம். இந்த வானதூதர்கள் வந்து தங்களுக்கு கீழ் உள்ள அந்த வானதூதர்களினுடைய பணிகளை ஒழுங்குபடுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல வந்துட்டு இந்த வானதூதர்கள் மனித உருவிலையும் தோன்றுவாங்களாம். இந்த வானதூதர்கள் உலக நாடுகளினுடைய பொறுப்பாளராக செயல்படுவாங்களாம். இந்த ஞானாதிக்கர் வானதூதர்களினுடைய உருவம் வந்து இரண்டு சிறகுகளை கொண்ட மனித உருவத்துல காட்சியளிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம கையில வந்துட்டு செங்கோல் அல்லது ஒரு வாள் ஏதாவது ஒண்ணு கையில வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஒளி வட்டம் இவங்களை சூழ்ந்து காணப்படுமா. இரண்டாவது குழு வந்துட்டு சத்துவகர் வானதூதர்கள். இந்த வானதூதர்கள் வந்து விண்ணக பொருட்களை கண்காணிக்கும் அதிகாரம் கொண்டவர்களாக காணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பிரபஞ்சத்தினுடைய இயக்க முறைகளை இந்த வானதூதர்கள் தான் ஒழுங்குபடுத்தி பராமரிச்சுட்டு வராங்களாம். இந்த வானதூதர்கள் வந்து அசைக்க முடியாத வல்லமை மற்றும் கடவுளுக்கு ஏற்ற ஆற்றல்களை கொண்டவர்களாகவும் திகழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புண்ணியத்தினுடைய ஊற்றாகவும் மிகை நிறைவாகவும் திகழ்பவர்களாக காணப்படுறாங்க. மூன்றாவது குழுல வந்துட்டு பலவத்தர் வானதூதர்கள் இருக்காங்க. இந்த வானதூதர்கள் வந்து பிரதாமிகர் அப்படிங்கிற வானதூதர்களோடு இணைந்து அதிகாரம் செலுத்துவாங்களாம். இந்த பலவத்தர் வானதூதர்கள் தான் நம்ம அனைவரினுடைய மனசாட்சி தாங்கக்கூடிய ஒரு வானதூதர்களா. அது மட்டும் இல்லாம வரலாற்றை காப்போராகவும் இந்த வானதூதர்கள் செயல்படுறாங்க. இந்த வானதூதர்கள் வந்து கடவுளுக்காக மிகவும் பிரமாணிக்கத்தோடு போரிடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வானதூதர்களாம். அதோடு கூட மனிதர்களுக்கு இடையே அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கக்கூடிய பணிகளை வந்து இந்த வானதூதர்கள் தான் செய்வாங்களாம். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது வட்டத்துல இருக்கக்கூடிய வானதூதர்கள். இந்த வானதூதர்கள் தான் விண்ணக தூதுவர்களாகவும் போர் வீரர்களாகவும் இருப்பாங்களாம். முதல் குழு வந்து பிரதாமிகர். இவங்க வந்து பலவத்தர் வானதூதர்களை இணைத்து ஆட்சி செலுத்துவாங்களாம். இந்த பிரதாமிகர் வானதூதர் வந்து தலையில் மகுடமும் கையில் செங்கோலும் கொண்டவராக காட்சியளிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ஞானாதிக்கர் வானதூதர்களினுடைய கட்டளைகளையும் இந்த வானதூதர்கள் நிறைவேற்றி பூ உலகுக்கு குறிக்கப்பட்ட ஆசிகளை வழங்குவதும் இந்த பிரதாமிகர் வானதூதர்களினுடைய பணிதான். மக்கள் குழுக்களை வந்து கண்காணித்து அவங்களை கற்பித்து அவர்களை பாதுகாப்பவர்களாகவும் இந்த வானதூதர்கள் செயல்படுறாங்க. அது மட்டும் இல்லாம மனிதனினுடைய அறிவியல் மற்றும் கலை ஆர்வத்தையும் இந்த வானதூதர்கள் தான் தூண்டுவாங்களாம். இரண்டாவது குழுல இருக்கக்கூடிய வானதூதர்கள் வந்து அதிதூதராங்க. இந்த சொல்லுக்கு வந்து தலைமை வானதூதர் அப்படிங்கிறது பொருள். அது மட்டும் இல்லாம புதிய ஏற்பாட்டுல குறிப்பிடப்பட்ட ஒரே அதிதூதரும் மிக்கேல் தாங்க. அது மட்டும் இல்லாம கத்தோலிக்க மரபின்படி ஒரு முக்கியமான 3 அதிதூதர்கள் இருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னா புனித மிக்கேல், கேப்ரியல், ரஃபேல். அதாவது தலைமை வானதூதர்களினுடைய எண்ணிக்கை வந்து 7 அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு பொதுவான நம்பிக்கை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வானதூதர்களும் கடவுளை வந்து சுற்றி நின்று அவருக்கு பணிவிடை செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாம போர் வீரர்களாகவும் செயல்படுவாங்களாம். மூன்றாவது குழுல இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தேவதூதர் வானதூதர்கள் வந்து மனிதர்களுக்கு இறை செய்தியை வழங்கக்கூடிய தூதுவர்களாக செயல்படுறாங்க. இந்த வானதூதர்கள் மனிதர்களினுடைய பாதுகாவலராகவும் செயல்படுறாங்க.
சரி, இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.